கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை பிரதமர் மோடி ஆதரிக்கலாமா என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பெரம்பலூர் தொகுதி IJK வேட்பாளர் பாரிவேந்தரை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின், கொடநாடு கொள்ளை தொடர்பாக இதுவரை 5 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பொள்ளாச்சி நிகழ்வை கண்டித்து முதலமைச்சர் எடப்பாடி ஒரு வார்த்தையாவது பேசினாரா என்று ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முதலமைச்சரே எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று கனகராஜ் சொன்னதாக சயன் வெளிப்படையாக பத்திரிகைகளுக்கு பேட்டி தருகிறார். இவைகளெல்லாம் பத்திரிகைகளில் செய்தியாக வருகிறது. நான் கேட்கிற ஒரே கேள்வி, சயன் முதலமைச்சர் மீது பயங்கர குற்றச்சாட்டை சொல்லி இருக்கிற நேரத்தில் இதுவரையில அதற்கு பதில் சொல்லி பேசக்கூடிய அந்த தெம்பு, திராணி, அந்த ஆற்றல், அந்த அருகதை, அந்த யோகியதை முதலமைச்சருக்கு வந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? வரலையே. ஆகவேதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன், அந்த சயனையும் தீர்த்து கட்ட முடிவு செஞ்சாங்க. அதனால் அவர் குடும்பத்தோடு காரிலே போய் கொண்டிருக்கிற போது ஒரு விபத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த விபத்திலே சயன் தப்பித்துக் கொண்டார். ஆனால் அவருடைய மனைவி, அவருடைய மகள் அந்த விபத்திலே இறந்து போயிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த பங்களாவிலே சிசிடிவி என்ற கேமரா இருக்கு. அந்த கேமராவை இயக்குவதற்காக ஒரு இன்ஜினியர், ஒரு ஆபரேட்டர், அவர் பேர் தினேஷ். ஆக அவரையும் தீர்த்து கட்டியிருக்கிறாங்க. ஆக இப்போது 5 கொலைகள் இந்த கொடநாடு பிரச்சனையிலே நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அந்த குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் ஆளாகி இருக்கிறார். ஆக இந்த படுபாதக கொலைக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேலும் கோட்டையில இருப்பது நியாயமா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க வந்திருக்கிறேன்.